சில நூல்கள் மலைகள், பார்க்கலாம் பெயர்க்க முடியாது. சில நூல்கள் கண்ணாடிகள், நித்தம் ஒரு முறை பார்த்தாக வேண்டும். சில நூல்கள் பணம் மாதிரி, எப்பொழுதும் கையில் இருக்க வேண்டும். இது வைரமுத்துவின் வரிகள். சமூகத்தின் நல் மாற்றத்திற்கான வித்து புத்தகங்களுக்குள் உண்டு. அதன் மேன்மை குறித்து உரையாற்றவும் வாழ்த்துரை வழங்கவும் இங்கு வருகை புரிந்திருப்பவர் ஆகச் சிறந்த ஆளுமை, தனித்துவமான தமிழ் அடையாளம், வீரியமிக்க எழுத்துக்கும் ஆற்றல் வாய்ந்த சொல்லுக்கும் சொந்தக்காரர் திரு மரபின் மைந்தன் முத்தையா அவர்களை உரை நிகழ்த்த வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அரங்கத்தில் வந்து விழா வைக்கிறதுல ஒரு சூட்சுமம் இருக்கு. நம்ம வேலாயுதம் அண்ணாச்சி அடிக்கடி PSG தொழில்நுட்ப கல்லூரியில் ஏசி அரங்கத்தில் விழா வைப்பார். அதுக்கு யாரெல்லாம் வரதில்லையோ அவங்களுக்கெல்லாம் பத்திரிகை அனுப்பிச்சு இங்கே வைப்பார். பொதுவாக vijaya pathippagam மேடைகளில் சால்வை அணிவிப்பது கிடையாது. அதற்கு மாறாக நல்ல புத்தகங்கள் பேச்சாளர்களுக்கு பரிசாக தரப்படும். ஆனால் இனிமேல் கோடை காலங்களில் நீங்கள் விழா வைக்கிறதா இருந்தால் ஒரு கைக்குட்டையாவது பேச்சாளர்களுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னதான் அரங்கம் இறுக்கமாக இருந்தாலும் விழா ரொம்ப நெகிழ்ச்சியான விழா. சிறந்த எழுத்தாளுமைகளுக்கு, பதிப்பாளர்களுக்கு, நூலகத்துறையிலும் வாசகத்துறையிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் விருதுகள் வழங்கப்படுகின்றன. அந்த விருதுகள் வழங்கப்படுவதோடு எழுத்தாளர்களை முறையாக ஒரு ஊர்வலமாக அழைத்து வந்து இங்கே சிறப்பு செய்கிறார்கள். அதை பற்றி கூட நம்முடைய விழா தலைவர் தங்கமூர்த்தி அவர்கள் சொன்னார்கள். நான் ஒரு 5:30 மணிக்கே வந்துட்டேனாலும் கூட அந்த ஊர்வலத்தில் நான் கலந்துக்க முடியல. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. போன முறை சாகித்ய அகாடமி விருது பெற்ற கவிஞர் தேவி பாரதியை இப்படி ஊர்வலமாக அழைத்து கொண்டு வந்தார்கள். நான் கொஞ்சம் தாமதமாக வந்ததுனால அந்த ஊர்வலத்தினுடைய கடைசியில அந்த டெய்ல் எண்டில் போய் சேர்ந்துக்கிட்டேன். அப்போ வழியில் ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இந்த ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். நான் கடைசியாக வந்ததுனால என்கிட்ட கேட்டார், தேவி பாரதியை காமிச்சு அவர் ரிட்டையர் ஆகிறாரான்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லைங்க இப்போதான் வேலைக்கு சேர்ந்திருக்காரு அப்படின்னு. அதனால் ஒரு எழுத்தாளன் ஏதோ ஒரு விதத்தில் கவனிக்கப்படுவதற்கு இந்த ஊர்வலங்கள் துணை செய்கின்றன என்கிற முறையில் அதுவும் ஒரு நல்ல முயற்சியாகவே அமைந்திருக்கிறது. இங்கே வாசகர்களும் பதிப்புத்துறையிலே நீண்ட காலமாக இருப்பவர்களும் விருது பெற்றாலும் கூட இதனுடைய மைய விருதாளர்களாக இரண்டு புதின படைப்பாளர்களும் ஒரு கவிஞரும் இந்த மேடையிலே இருக்கிறார். பெரியவர் சங்கரநாராயணன் அவர்களை, அது பெரியவர்னு சொல்றதுல அவருக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் அப்படி சொன்னா கோவப்படுவாங்க. யாரை பார்த்து பெரியவர்னு சொன்னா எனக்கு 78 தான் ஆகுதுன்னு சொன்னவங்களும் உண்டு.
சிறியவர் அல்ல, சிறியவர் அல்ல.
எந்த விதத்திலும் அவர் சிறியவர் அல்ல. கம்பன் வந்து வாலியை சொல்றப்ப சிறியவன் சிந்தியாதான்னர். அவர் வயதிலும் பெரியவர், எழுத்திலையும் பெரியவர். அவருடைய ஒரு நூலுக்கு என்று இந்த விருது தரப்பட்டாலும் எழுத்துலக சிம்மம் ஜெயகாந்தன் பெயரில் தரப்படக்கூடிய இந்த விருது அவருடைய மொத்த படைப்புக்கான விருது என்று நாம் கொள்ள வேண்டும். அதற்கான எல்லா தகுதிகளும் வாய்க்கப்பெற்றவராக அவர் விளங்குகிறார். சங்கரநாராயணன் அவருடைய எழுத்துக்களுக்கு போவதற்கு முன்பாக அவர் எவ்வளவு ஒரு சிறந்த மனிதர் என்பதற்கு ஒரு அடையாளத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் எழுத புகுந்த தொடக்க காலத்தில் பெரிய அளவில் அவரை ஆதரித்து அவரை ஊக்குவித்து அவர் வளர வேண்டும் என்று விருப்பம் காட்டியவர் இலக்கிய வீதியை நிறுவிய இனியவன் அவர்கள். இனியவன் சமீபத்திலே மறைந்தார். அதற்கு எல்லோரும் இரங்கல் செய்தி கொடுத்தார்கள். சிலர் இரங்கல் கூட்டம் நடத்தினார்கள். ஆனால் தன்னுடைய கையிலிருந்து சில லட்சங்களை செலவழித்து இனியவன் நினைவாக ஒரு சிறுகதை போட்டியை நடத்தியவர் தான் நம்முடைய சங்கரநாராயணன் அவர்கள். அது அவருடைய உயர்ந்த பண்பை காட்டுகிறது. அவருடைய எழுத்துகள், குறிப்பாக அவருடைய நடையை பற்றி நம்முடைய தங்கமூர்த்தி சொன்னார். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, கவிஞர்கள்ல சுரதாவை உவமை கவிஞர் என்று குறிப்பிடுவார்கள். அதுபோல் சங்கரநாராயணனை உவமை கதைஞர் என்று குறிப்பிடலாம். அவ்வளவு அழகான உவமைகள் அவருடைய கதைகள் தோறும் விரவி வருவதை பார்க்கிறோம். என்னைக்குமே ஒரு உவமைக்கு என்ன சிறப்புன்னா, ஏதோ ஒன்றை விளக்குவதற்கு உவமை பயன்படும். அதாவது நம்ம வேணுகோபால் மாதிரி இலக்கணம் படித்த தமிழ் பேராசிரியர்லாம் இங்கே இருக்கிறார்கள். அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, தெரியாத ஒன்றை விளக்குவதற்கு தெரிந்த ஒன்றை மேற்கோள் காட்டுவது உவமைம்பாங்க. ஆனா இவங்கெல்லாம் சொல்ற உவமையை பார்த்தா எதை சொல்ல வந்தாங்களோ அது மறந்துடும், உவமை தான் நம்ம மனசுல நிற்கும். அத்தகைய உவமைகளை நம்முடைய சங்கரநாராயணன் அவர்கள் எழுதுகிறார். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அதிர்ஷ்டம்னு ஒரு சிறுகதை இருக்கு. பொதுவா நம்ம நாட்டில் அன்றாட புழக்கத்துல கூட யாராவது வாழ்க்கையில மேல வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அது ஏதோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறோம். ஆனா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற சொல்லினுடைய உண்மையான பொருள் என்னன்னா, கண்ணுக்கு தெரியாத காரணம்னு பொருள். அதிருஷ்டம், திருஷ்டம்னா கண்ணுக்கு தெரிகிறது, அதிருஷ்டம்னா கண்ணுக்கு தெரியாத காரணம். அவன் ஜெயிச்சான்னா அவன் ஏதோ வந்துடல, நம் கண்ணுக்கு தெரியாத ஒரு காரணம் அவன் வெற்றிக்கு பின்பலமா இருக்கும். அதே நமக்கு புரியறது இல்லை, சும்மா அதிர்ஷ்டம் அப்படின்னு அதை அடிச்சு விடுறோம். இந்த அதிர்ஷ்டம்ங்கிற கதையில ஒரு பெண்ணை காட்டுகிறார். அந்த பெண் எப்படின்னா, அவ தோற்றத்திலும் பெரிய வசீகரம் கிடையாது, குடும்பத்திலையும் பெரிய பின்புலம் கிடையாது. அவளே வேலை பார்த்து குடும்பத்தை காப்பாற்றணும். அவங்க அப்பா இவ வேலை பார்க்குற இடத்துல வந்து இருக்கிற காசை பிடுங்கி திம்பான். இந்த பொண்ணுக்கு ஒரு நாள் லாட்டரியில ஒரு 1 லட்சம் ரூபாய் விழுந்துடும். இந்த 1 லட்சத்தை வச்சு இவ வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு வாசகன் நினைத்து கொண்டிருக்கிற போது சங்கரநாராயணன் அந்த கதையை எப்படி முடிக்கிறார் என்றால், அந்த 1 லட்சம் ரூபாய் பரிசு சீட்டை பத்தி கேள்விப்பட்டு அப்பங்காரன் புடுங்கிட்டு போக வருவான். இதை பார்த்து இவ என்ன பண்ணுவான்னா, அந்த லாட்டரி சீட்டை வாயில போட்டு மென்னு தின்னுடுவா. அவ்வளவுதான், முடிஞ்சது கதை. அது விரயத்துக்கு போகக்கூடாது, வராவிட்டாலும் பரவாயில்லை என்று அந்த கதை முடியும். அதுல அந்த கேரக்டர் பத்தி ஒரு உவமை சொல்றார். அந்த கதையினுடைய நாயகி, நாயகின்னா எல்லா விதத்திலும் பரிதாபத்துக்குரிய நாயகி. அவ எப்படின்னு சொல்றாரு, சில ரயில் நிலையங்களில் தனி தண்டவாளத்தில் ஒதுங்கி ஒரே ஒரு ரயில் பெட்டி மாத்திரம் அப்படியே காலங்காட்டமாய் நிற்கும். ஷண்டிங் என்பார்கள். அதை எப்போது திரும்ப சேர்ப்பார்கள் என்றே தெரியாது. அப்படித்தான் நானும் இந்த உலகத்தில் விடுபட்டு தனிமைப்பட்டு போன ஒரு பெண் என்று அவள் நினைத்துக் கொண்டாள் அப்படிங்கிறார். இது யாருக்குமே தோணாத ஓமை. ரயில் நிலையத்தில் அனாதரவா நிற்கக்கூடிய ஒரு ரயில் பெட்டி மாதிரி எப்ப சேர்ப்பாங்க எப்ப கழட்டி விடுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு சில கட்சிகளை கூட்டணிகளை சேர்க்கிற மாதிரி நினைச்சா சேர்ப்பாங்க, நினைச்சா கழட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இவள் இருக்கிறாள் அப்படின்னு. அது எழுத்தாளர்களை மட்டுமல்ல பேச்சாளர்களையும் இந்த மேலதாளத்தோட வரவேற்கிறீங்க. இந்த மைக்கில் அது ஒரு வசதி நமக்கு. அந்த மாதிரி ஒரு கதையில் அவர் குறிப்பிடுகிறார். அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு இடம், லண்டனுக்கு போறார் ஒரு கதையினுடைய நாயகர். மகளுக்கு குழந்தை பிறக்க போது போறாரு. அங்க பனி பெய்யுது லண்டன்ல. அது எப்படி பனி பெய்யுதுன்னு இந்த கதாநாயகர் நினைச்சு பார்க்கிறாரு. லண்டனில் பனி பெய்தால் நிற்காமல் பெய்து தள்ளுகிறது. அது எப்படி? சில பிஸியான அலுவலகங்களில் ஃபேக்ஸ் சாதனத்தில் இப்படி காகிதம் பீரிட்டு வெளியே தள்ளப்படுங்கிறார். இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு ஃபேக்ஸ்னா என்னன்னு தெரியாது.
ஒரு காலத்துல பேஜர்னு ஒன்று இருந்தது, அப்புறம் அதெல்லாம் எழுதுறார், மொபைல் போன் வந்ததுலாம் எழுதுறார். இதுல என்ன வேடிக்கைன்னா, அந்த பணியில என்ன ஆகுமா, பல்லெல்லாம் கிட்டிக்கும் சிப்லா கட்டை அடிப்பது போல அப்படிங்கிறார். இதோட நிறுத்தி இருந்தா அது சங்கரநாராயணன் இல்ல. அந்த சிப்லா கட்டைனா என்ன நமக்கு சொல்றாரு. ராஜபாட் ரங்கதுரை படத்தில் சிவாஜி கணேசன் வாசிப்பாரே, அதுதான் சிப்லா கட்டை அப்படிங்கிறார். இதை படிக்கிறப்ப எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. அண்ணாச்சி நெல்லைக்கண்ணன் அவர்களுக்கு ஒரு நாள் ஒரு போன் போச்சு காலையில. யார் பேசுறீங்கன்னா, எனக்கு வேண்டிய தம்பி, நான் பேர் சொல்லல மேடையில, நான் மரபின் மைந்தன் முத்தையாவோட உதவியாளர்னு அந்த பையன் சொல்லியிருக்காப்புல. சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க தம்பி, எப்படி இருக்காரு, என்ன விஷயம்னு கேட்டிருக்காப்புல. அவர் நேரா கேட்டிருக்காரு, வெறுவா கட்டைனா என்னன்னு இருக்காரு. வேற எதுவுமே கேட்கல, வெறுவா கட்டைனா என்ன அப்படின்னு. அவர் நெல்லையாருக்கு கோவம் வந்துருச்சு, நீ தான் அப்படின்னு வச்சுட்டார் போன. வெறுவா கட்டைனா நீ தான். அந்த சிப்லா கட்டை படிச்சமா அது ஞாபகம் வந்துருச்சு. இந்த மாதிரி பல இடங்கள் இவருடைய ஓமைகள் ரொம்ப தனித்தன்மை வாய்ந்தவை. அதே நேரம் இவருடைய மற்ற புத்தகங்கள், கைத்தலம் பற்ற என்று ஒரு புத்தகம், இப்போதான் அவருடைய பதிப்பாளர் சொன்னார், அவருடைய மகள் திருமணத்திற்கு அந்த சிறுகதை தொகுப்பை அவர் அச்சடித்து வந்தவங்களுக்கெல்லாம் இலவசமாக கொடுத்தாராம். நல்ல மங்களமான கதைகள், திருமணம் சார்ந்த கதைகள் நிரம்பிய ஒரு தொகுப்பு கைத்தலம் பற்ற. இந்த பரிசுக்குரியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற இந்த தொகுதியில் எனக்கு ரொம்ப பிடித்த கதை அன்னம் என்கிற ஒரு கதை. அதுல என்ன ஆகும்னா, ஒருத்தன் மனைவியோடு வாழ்வான், மலைப்பகுதியில மனைவியோடு வாழ்வான். அடிக்கடி அடிவாரத்துக்கு அவனுக்கு வேலை விஷயமா போயிட்டு வருவான். அங்க ஒரு குடும்பம் ஆயிரும். அது தெரிஞ்சு பெரியவ அவனை துரத்தி விட்டுருவான். ஆனா மாசம் மாசம் வர வேண்டிய பணமெல்லாம் வந்துடும். ரெண்டு குழந்தைங்க இவளுக்கு, ரெண்டு பையன். அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கணவன் இறந்து விட்டதாக ஒரு நாள் செய்தி வரும். அங்கே போவார்கள். இவளுடைய பிள்ளைகள் அந்த இளைய குடியாளோடு எவ்வளவு சுமூகமாக பழகுகிறார்கள், அந்த பெண் எப்படி இந்த குழந்தைகளை பார்த்துக்கிறா, அவங்களுடைய மகள் எப்படி அண்ணா தம்பின்னு உயிரை விட்டு பழகுறாங்கிறது தான் கதை. அதாவது ஒருத்தனுக்கு வந்து புதுசா ஒரு உறவு ஏற்படுதுன்னா அவனுக்கு அங்க ஏதோ ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கும், அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒன்று அங்கே இல்லாமல் போயிருக்கும், ஏதோ ஒரு காரணம். ஒருவன் தடம் மாறுகிறான் என்றால் அவனை எடுத்த எடுப்பிலேயே நாம் குற்றம் சாட்டி விட முடியாது. நீங்க சிலப்பதிகாரத்துல கோவலனுடைய ஒரு இயல்பை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அவனுக்கு இருக்கிற பல பெருமைகளை இளங்கோவடிகள் சொல்லுகிறார்.
பல்லகம் புறந்த இல்லோர் செம்மல் கடற்களில் அடக்கிய கருணை மறவன் அப்படின்னு. ஒரு மோசமான திருட ஒருத்தனை வந்து சதுக்க பூதம் பிடிக்கும், அவனை திங்க போகும். கோவலன் போய் சொல்லுவான், பிள்ளைக்குட்டிக்காரன் வேணா என்னை உயிரை எடுத்துக்கோ, அவனை விட்டு நின்று கோவலன் கேட்பான். நீதியை மட்டுமே நிலைநாட்டக்கூடிய அந்த பூதம் சொல்லும், ஒரு தீயவன் உயிருக்கு மாற்றாக ஒரு நல்லவன் உயிரை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்லும். நரக உயிருக்கு நல்லுயிர் கொண்டு பரகதி இழக்கும் பங்கமக்கில்லை அப்படிங்க. அப்ப இந்த ஆளுடைய பல பலங்களை பார்த்து விட்டு ஒரு பலவீனத்துக்கான காரணத்தை தேடுகிற போது எது அப்படிங்கிறத தேடுவதுதான் ஒரு படைப்பாளனுடைய மனநிலை. இப்போ நான் சொன்ன கோவலன் உதாரணத்தை எடுத்துக்கிறேன். கண்ணகியிடம் அவனுக்கு கிடைக்காத ஏதோ ஒன்று மாதவியிடம் இருந்தது. அது என்னங்கிறதை இளங்கோவடிகள் எழுதுகிறார். கூடலும் ஊடலும் கோவலருக்கு அளித்து அப்படிங்கிறார். கோவலன் வாஸ் இந்த ரிசீவிங் எண்ட் அப்படிங்கிறது அங்க சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்லுவது. அதுபோல் ஏதோ ஒரு நுட்பமான விஷயம் இந்த மனிதனை தொட்டிருக்கிறது என்பதை இந்த சிறுகதை நமக்கு சொல்லுகிறது. எல்லாத்த விட இவர்கிட்ட ஒரு வாசகர் வந்து ஒரு சவால் விட்டுருக்கார். நீங்க தலைப்பெல்லாம் வச்சு கதை எழுதுறீங்க, ஒரே ஒரு எழுத்தை வச்சு கதை எழுத முடியுமான்னு கேட்டிருக்காங்க. இவர் மோ அப்படிங்கிற ஒரு நெடில், அதை வச்சு அவர் கதை எழுதுறார். இப்போ மோங்கிற நெடிலை வச்சு கதை எழுத சொன்னா நான் ஒரு விதமா எழுதுவேன், அவைநாயகன் வேற விதமா எழுதுவார். அதுக்கு பல காரணங்கள் உள்ளுக்குள்ள இருக்கும். ஆனா நான் இந்த இவருடைய இந்த எழுத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு சாலையோரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு பெண், அவள் பிச்சைக்காரியும் இல்லை விபச்சாரியும் இல்லை, இரண்டுக்கும் இடைப்பட்டவள், இரண்டுக்குமே உரியவள். சரி, ஒரு நாயகி அப்படி காட்டுறீங்கல்ல, கதை நாயகியா, அவளுக்கு என்ன பேரு? ஏதோ ஒரு பேர் இருக்கணும் இல்லையா? இப்ப உதாரணத்துக்கு கூட ஒரு பேரை சொல்ல முடியாது, ஏன்னா அந்த கேரக்டரை சொல்லிட்டேன். நான் ஏதாவது உதாரணத்துக்கு பேர் சொல்ல போய் அந்த பேர்ல யாராவது இங்க இருந்து அது வீண் வம்பள போய்விடும். அதனால ஏதோ ஒரு பேர் வச்சிருக்கணும் நாயகிக்கு. ஆனா பேர் இல்லையா? அதை எழுதுகிறார் சங்கரநாராயணன். அவள் யார்? அவளுக்கு பெயர் இல்லை, யாருமே அவளுக்கு பெயர் வைக்கவில்லை. அதோட நிறுத்தினா பரவாயில்ல, அதுக்கு ஒரு ஓமை சொல்லுகிறார். ஸ்தல புராணம் அற்ற கோவில் போல இருந்தாள் அப்படிங்கிறார். பாருங்க, அந்த விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அவர் எங்கே கொண்டு போய் வைக்கிறார்னா, ஸ்தல புராணம் அற்ற ஒரு கோயில் போல இருந்தாள். இது ஒரு எழுத்தாளனுடைய எழுத்தாற்றல், எழுத்தாளனுடைய கருணை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கவியரசர் கண்ணதாசன் ஒரு திரைப்பட பாட்டில் ஒரு கணிகையை பற்றி எழுதுகிறார்.
ஒரு கணிகையை பற்றி எழுதுவது என்றால் அவர் அந்த பெண்ணை எந்த உயரத்திலே வைக்கிறார்னா, அவர் சொல்றார், தொட்டவுடன் ஒட்டி கொள்ள சட்டிப்பானையா, வந்த தோளுக்கெல்லாம் மாலை போட கோயில் யானையா அப்படின்னு கேட்பார். அவளை வந்து ஒரு கோயில் யானையோடு அவர் ஒப்பிட்டு எழுதுகிற போது எப்படி கண்ணதாசன் ஒரு கணிகையை கோவில் யானையோடு ஒப்பிட்டாரோ அதுபோல் சங்கரநாராயணன் ஒரு கணிகையை ஸ்தலபுராணமற்ற கோயில் என்கிற உயர்ந்த உவமையால் பேசியிருப்பதற்காகவே அவரை நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, அவருடைய எழுத்தில் இருக்கக்கூடிய நகைச்சுவை பற்றி நம்முடைய தங்கமூர்த்தி அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார். அவர் ஒரு டாக்டரை காமிப்பார். டாக்டர்னா நம்ம மயிலம் மாதிரி இல்லை, அவர் இவர் ரொம்ப பிஸியான டாக்டர். இத்தனைக்கு மட்டும் இல்லை, பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுகிற கேப்ல கதை எழுதிடுவார்னு நினைக்கிறேன். ஆனால் இவர் எழுதுகிற ஒரு டாக்டருக்கு வந்து அவ்வளவா பெருசாக ஒரு தேடல் இல்லை. அது எப்படின்னா, அவர் ஒரு கடை வீதியில கிளினிக் வச்சிருப்பார். ஒரு செட்டியார் மளிகை கடையை ஒட்டி உள்ள போகும், அங்கே போர்டு போட்டிருக்கும். அவர் எங்கேயாவது அவசர அழைப்பு வீடுகளுக்கு கூப்பிடுவாங்க, வயசானவங்களுக்கு ஏதோ மருத்துவம் பார்க்க கூப்பிடுவாங்க. போறப்ப அந்த மளிகை கடை செட்டியார்ட்ட சொல்லிட்டு போவார், யாராவது வந்தா உட்கார சொல்லுங்க ஐயா, நான் வந்துடுறேன் அப்படின்னு. இப்ப கடைக்காரர் என்ன சொல்லணும்? சரி நான் உட்கார சொல்றேன்னு சொல்லணும். அவர் சொல்ல, போயிட்டு வாங்க தம்பி, யார் வரப்போறா அப்படிம்பார். அப்ப அந்த டாக்டர் பிராக்டிஸ் பண்ண லட்சம் அப்படி இருக்கு. அதோட அந்த டாக்டர் பேரு நஞ்சுண்டேஸ்வரன். அவர்கிட்ட இந்த நிறைய தற்கொலை கேஸ் எல்லாம் வரும். அதுல ஒரு கேஸ் கேட்கும், நீங்க நஞ்சுண்டேஸ்வரன் பேர் வச்சிருக்கீங்களே, நீங்களும் சூசைட் அட்டன் பண்ணீங்களான்னு டாக்டர் கிட்ட அந்த ஒரு கேரக்டர் கேட்கும். இந்த மாதிரிலாம் ரொம்ப அழகான நகைச்சுவை அவரிடத்திலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த விருது பெறுகிற கதை பற்றி அவர் சொன்னார். அதுல அந்த இன்னொன்று, அதுல அந்த டாக்டர் வந்து நஞ்சுண்டேஸ்வரன் என்ன பண்ணுவாரு, ஒரு பேஷண்ட்டை போய் பார்ப்பார். தாத்தா வயசானவர், தாத்தா இன்னும் மூச்சை நல்லா இழுத்து விடுங்க அப்படிம்பார். தாத்தா சொல்லுவார், இன்னும் இழுத்து விட்டா நான் செத்துருவேன் அப்படிம்பார். அதாவது ஒரு முறை இந்திரா காந்தி அம்மையார் வந்து இந்த கருத்தடை திட்டத்தை கொண்டு வந்த போது ஆண்கள் எல்லாம் அந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டவங்களுக்கு நிறைய பேர் பண்ணாங்க. வடநாட்டில் ஒரு தலைவர் என்ன பண்ணாரு, இந்திரா காந்தி அம்மா அந்த பக்கம் வந்தபோது தான் ஒரு 50 பேருக்கு அப்படி ஆப்ரேஷன் பண்ணதை காட்டுறதுக்காக அவங்களெல்லாம் கொண்டாந்து உட்கார வச்சார் முன்னால. அவங்க இந்திரா காந்தி சொன்னார், இவங்கெல்லாம் நீங்க சொன்ன அந்த சிகிச்சை செய்து கொண்டவர்கள், நான் வந்து இப்ப சொல்லுவேன், நீங்கெல்லாம் ஜேன்னு கோஷம் போடணும்ட்டு இந்திரா காந்திக்கு அப்படின்னாரு. அவங்களாம் ஜே அப்படின்னாங்க. இந்திரா காந்திக்கு அப்படின்னாரு, ஜே அப்படின்னாங்க. இன்னும் சத்தமா சொல்லுங்க இந்திரா காந்திக்குன்னாரு. அவங்க சொன்னாங்க, இன்னும் சத்தமா சொன்னா தையல் விட்டு போயிருந்தாங்க. அது நேரா ஆஸ்பத்திரி வந்து கூட்டிட்டு வந்தார். அந்த மாதிரி மூச்சு விட்டா செத்து போயிடுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்படி நிறைய கதைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அந்த பரிசு பெற்ற அந்த ஆறுமுக தாத்தாவின் ஏழாவது முகம் அப்படிங்கிற கதையில அது ஒரு ஓமை தான். ஆனால் எவ்வளவு தெளிவாக அந்த ஓமை அமைந்திருக்கிறது என்பதற்காக இதை சொல்லுகிறேன். அவர் சொல்றாரு, அந்த ஆறுமுக தாத்தா செத்து போயிட்டார். அந்த கிளைமேக்ஸ் ரொம்ப பயங்கரமான கிளைமேக்ஸ். அவர் ரகசியமாக கிடைத்த சில பொருட்களை வச்சுக்கிட்டு அது யாருங்கிற அந்த கதையை நீங்க படிச்சுதான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வேலாயுதம் நாச்சியார் சொல்லியிருக்காரு, டைட்டில் வச்சவங்க தான் புத்தகம் விற்கும்னு. இந்த கதைக்காக நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி பார்க்கணும், என்ன அதில் கிளைமேக்ஸ்ன்னு. அதில் ஆறுமுக தாத்தா செத்து போயிட்டார். எப்படி செத்தாருங்கிறதா எழுதியிருக்காரு. ஆறுமுக தாத்தா வீட்டில் திடீரென்று கரண்ட் போகுமே, அதுபோல் சட்டென்று ஒரு உயிர் பிரிந்து விட்டது. அடுத்து அதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம். கரண்ட் ஆவது காத்திருந்தால் திரும்ப வரும், இவர் உயிர் திரும்ப வராது. ஆனா இதுல என்ன ஒரு அழகுன்னா, இந்த தாத்தா வந்து சுருட்டு பிடிப்பாராம். கடைசியில் அவர் மின்மயானத்துல எரிப்பார்கள். இவன் குளிச்சுட்டு வருவான், அந்த புகை வெளியில போகும். அதை பார்த்தால் அந்த தாத்தா சுருட்டு பிடிக்கிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு, கொல்லி வச்சுட்டு வந்தவனுக்கு. இப்படி ரொம்ப நயமான நல்ல கதைகளை எல்லாம் சங்கரநாராயணன் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதே மாதிரி நம்முடைய, நான் ஏற்கனவே ஸ்டாலின் சரவணனுடைய கதைகளை கவிதைகளை வாசித்திருக்கிறேன். பொதுவாக இன்றைக்கு நவீன கவிதையினுடைய ஒரு பெரிய பலம் என்னவென்றால், அது ஒரு சின்ன உருவகத்தையோ ஓமையோ சொல்லி மொத்த வாழ்க்கையை சொல்லிவிடும். இதுல ஒருத்த மலை ஏறுவது போன்ற ஒரு காட்சியை ஸ்டாலின் சொல்லுகிறார். மலையில் ஏறுவது என்பது வாழ்வின் நீளம் என்கிறார். வாழ்வின் நீளத்தோடு ஒரு மலையேற்றத்தை இங்கே உருவகமாக காட்டிவிட்டு அது என்ன வித்தியாசமா, ஒவ்வொரு அடிக்கும் நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஆவலோடு காத்திருந்து முதுகை கட்டிக்கொள்ளும் துயரம் அப்படிங்கிறார். நீங்கள் நினைத்து பாருங்கள், மலை ஏறுகிறவன் ஆக்சிஜனுக்காக ஏதாவது சிலிண்டர் கொண்டு போவான். ஆனா அடியெடுத்து வைக்க வைக்க துயரம் வந்து முதுகை கட்டி கொண்டால் அந்த வாழ்க்கையை அவன் எப்படி தாண்டி வருவான் என்கிற கேள்வி இருக்கிறது. இதுல இன்னொரு வரி எனக்கு ரொம்ப சின்ன வரி தான், ஆனால் ரொம்ப பிடித்த வரி. நாற்காலியில் அமர்ந்தாலும் குத்துக்காலிட்டே அமர்கிறேன், ஏன்? கால்களை வெகு தொலைவில் விட்டுவிட பயமாயிருக்கிறது அப்படிங்கிறார். அது இந்த வாழ்க்கையினுடைய பத்திரமற்ற தன்மை அது சொல்லுகிறது என்று நான் யூகிக்கிறேன். அது வேற மாதிரி கூட எழுதியிருக்கலாம். கால்களை வெகு தொலைவில் விட்டுவிட பயமாயிருக்கிறது. நான் ரெண்டு சம்பவம் சொல்றேன். உயிர்கள் மேல் இருக்கிற கருணையின் காரணமாக தன் கைகளை கட்டிக்கொண்டே நடந்தார் வள்ளலார். அவருடைய வாக்கு மூலம் கைகளை வீசி நடக்கவும் நாணினேன் என்கிறார். அது கூட ஒரு அகங்காரத்தின் வெளிப்பாடாக இருக்குமோ என்று கைகளை வீசி நடக்கவும் நாணினேன் என்ற வரி, குத்துக்காலிட்டு அமர்கிறேங்கிற வரியை படிக்கிறவன் ஞாபகம் வருது. இன்னொன்று, பெரியவர் ஆசா ஞான சம்பந்தம் போன்றவர்கள் எல்லாம் இன்னொரு பெரியவரை பார்க்க போகிறார். முதுமை, தனிமை, கண்ணிரண்டும் தெரியல அந்த பெரியவருக்கு.
அவரு வந்தவங்களை போக விடாம பேசிக்கிட்டே இருக்கார். அவங்க புறப்படுறாங்கிறப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, எனக்கு கண்ணு தெரியல, கூட யாரும் இல்லை, இருட்டில் தனியாக இருக்க எனக்கு பயமாக இருக்கிறதுன்னாரு. சொன்னவர் தமிழ்த்தென்றல் திருவிக்கா. அவர் வாழ்வினுடைய நிறைவில் அவரை இந்த உலகம் அப்படி விட்டது. எனக்கு தனியா இருக்க பயமா இருக்குன்னு சொல்ற அளவில் அதை விட்டது. அதே மாதிரி இன்னொரு அழகான இடம், ஒரு தலைவன் பிரிந்திருக்கிறான். பிரிவனுடைய பெருமூச்சையே ஒரு வெப்பமாக, அந்த வெப்பத்தையே சமையலாக ஒரு தலைவி செய்கிறாள். இது சங்ககால ஒரு செய்தி, பொருள்வையின் பிரிதல் என்பது. அதை 21ஆம் நூற்றாண்டுக்கு ஸ்டாலின் சரவணன் நகர்த்துகிறார். அவர் சொல்லுகிறார், பொருள்வையில் பிரிந்திருக்கும் தலைவன் பொருட்டு பெரு வெப்பம் சமைத்திருக்கிறாள் தலைவி. அதை சுருட்டி வீசினால், அந்த வெப்பம் இருக்கு, அதை சுருட்டி வீசினால் சிறு நகரம் ஒன்று பற்றி கொள்ளும் அளவில் போதுமானது. அவருடைய வெப்பம் அவ்வளவு இருக்கான். பொதுவாக சங்க இலக்கியத்தில் சொல்லுவாங்க, ஒரு தலைவன் சும்மா இல்லாமல் தலைவிகிட்ட போய் நான் வந்து உன்னை பிரிஞ்சு போக போறேன்னு சொன்னானா. உடனே அவன் கையில போட்டிருந்த மோதிரம் வளையெல்லாம் கழண்டு விழுந்துதான். ஏன் விழுந்ததுன்னா, அவன் பிரியிறான்னு கேட்டதுமே இழைச்சு போயிட்டானான். அவன் பார்த்தான், போறேன்னு சொன்னதுக்கே உன்னுடைய வளையல் மோதிரமெல்லாம் கழண்டு விழுகுது, அப்போ உள்ளபடியே நான் பிரிஞ்சு போய் திரும்பி வந்தா எலும்பு கூடாதான் இருப்ப, சரி விடு நான் போகலை, டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுறேன்ட்டான். உடனே என்ன ஆச்சான், அவன் இடுப்புல போட்டிருந்த ஒட்டியானம் வெடிச்சதுன்னா அந்த அளவுக்கு குண்டாயிட்டான் சந்தோஷத்துல. இவர் சொல்லுகிறார், அந்த வெப்பத்தை எடுத்து வீசினால் சிறு நகரம் ஒன்று பற்றி கொள்வதற்கு போதுமாயிருக்கிறது. இதை படித்த போது எனக்கு கபிலன் வைரமுத்து எழுதின பூமராங் பூமியில ஒரு காட்சி ஞாபகத்துக்கு வந்தது. அங்க நிறைய பசங்க சேர்ந்து பரீட்சைக்கு படிப்பாங்க. ஒரு பையன் படிக்கவே மாட்டான். அந்த பையனை பத்தி கபிலன் வைரமுத்து எழுதுகிறார், அவன் மொத்தமாக பரீட்சைக்கு படித்த நேரத்தை திடப்பொருள் ஆக்கினால் அதை ஒரு பறவையின் காலடியில் ஒடித்து வைத்து விடலாம். இத்தனோட நேரம் தான் படிச்சிருக்கான். அது ஹெட்மாஸ்டருக்கு நல்லா புரியுது. ஏன்னா நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், அப்படி வந்ததுலேருந்து ஹெட்மாஸ்டராக தான் இருக்காரு. எல்லாரையும் கூப்பிட்டு மிரட்டிக்கிட்டு தண்ணி கொண்டா அதை கொண்டா இதை கொண்டா, நான் அப்பயே யூகிச்சா அவர் ஹெட்மாஸ்டர் தான் இருப்பாருன்னு அறிவித்த போது நான் உறுதி பண்ணிக்கிட்டேன். இந்த உருவமே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவருக்கு படித்த நேரம் வந்து அப்படி இருந்தது அப்படின்னு. அதுபோல ஸ்டாலின் சரவணனுடைய பல கவிதைகளை அப்படி நாம் மேற்கோள் காட்ட முடியும். அதே மாதிரி நம்முடைய மயிலம் சின்னப்பனுடைய அனாமதேய கதைகள், அந்த தொகுப்பை நான் ஏற்கனவே வாசித்திருக்கிறேன். அநேகமாக கோவை புத்தக கண்காட்சிக்கு உங்கள் பதிப்பாளர் அதை அனுப்பியிருந்தார்னு நினைக்கிறேன். அந்த போட்டிகளுக்கு அனுப்பியிருந்தா எனக்கு ஞாபகம். அதில் ரொம்ப அருமையான கதைகள். முதல் கதையே ஒரு ரஷ்ய நண்பனோடு ஒரு பயிலரங்கத்துக்கு போகிற போது ஏற்படக்கூடிய ஒரு நட்பு, அவனோடு ஏற்படக்கூடிய மனவிலகல். அவன் முடிந்த அளவு இவரை கன்வின்ஸ் பண்ண பார்க்கறான். அவன் ஒரு வார்த்தை சொல்லிடுறான், உன் இந்திய பொறுக்கித்தனத்தை என்னிடம் காட்டாதே அப்படின்னு ஒரு சின்ன மன வேறுபாடுல சொல்லிடுறான். அது அந்த நாயகன் மனதில் ஆழமாக விழுகிறது. அவன் கடைசியில சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்து வழி அனுப்ப பார்க்கிறான். ஆனால் விமானத்தில் ஏறியவுடன் முதல் வேலையாக நம்பரை அவன் பிளாக் பண்ணான். மனசுல ஏற்பட்ட காயம் என்பது தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்பது கடல் தாண்டி போனாலும் நமக்கு ஞாபகம் இருக்கும் என்பதை இந்த கதை நமக்கு காட்டுகிறது. அதுல ரெண்டு முக்கியமான கதைகள். ஒன்று உலர் என்ற கதை. எப்படி நீங்கள் இடர் என்ற கதையை சொன்னீர்களோ அதுபோல உலர் என்று ஒரு கதை. ஒருவர் கிராமத்தில் இருந்து படித்து மருத்துவராகிறார். அப்படி மருத்துவர் ஆகியிருக்க கூடியவன் அல்லது வேண்டியவன் குடும்ப சூழல் ஒத்துழைக்காததுனால அவனால் ஆக முடியல. அவன் திரிந்து போய் என்னவெல்லாமோ ஆகி வாழ்க்கையில் எப்படி கடைசியில் இறந்து போகிறான் என்பதை அந்த கதை சொல்லுகிறது. நம்முடைய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவற்றில் முல்லையும் மருதமும் திரிந்து பாலையாவது போல இந்த திட்டக்குடியானுடைய வாழ்க்கை முல்லையாகவோ மருதமாகவோ ஆகியிருக்க வேண்டிய அந்த வாழ்க்கை பாலையாக தெரிந்ததை அந்த கதை அவ்வளவு அழகாக சொல்லுகிறது. இந்த தொகுப்பில் எனக்கு ரொம்ப பிடித்த கதை, நம்முடைய மயிலம் சின்னப்பனுடைய தொகுப்பில் எனக்கு ரொம்ப பிடித்த கதை என்று பார்த்தால் ஏவாளும் ஆதாம் என்று ஒரு அருமையான கதை. ஒரு நுண்ணுணர்வை, ஒரு ரொம்ப நுட்பமான உணர்வை இவ்வளவு அழகாக அவர் கையாண்டிருப்பதை பார்த்து நான் வியந்து போனேன். அதாவது விவாகரத்து ஆகிவிட்ட கணவன் மனைவி ஏதோ காரணம் பற்றி அந்த மனைவி மறுபடியும் கணவனை சந்திக்க வருகிறாள். இந்த மனைவிக்கு இரண்டாவது திருமணம் ஆகிவிட்டது, இவனுக்கு இன்னும் ஆகவில்லை. இவர்கள் இருவரும் ஒரு அரை நாள் பொழுதை செலவழிக்கிறார்கள். அதில் தனிமையும் கிடைக்கிறது. அந்த தனிமையில் அந்த உறவு எதுவரை நீளும், எங்கே நிற்கும் என்கிற அந்த ஊசலாட்டம் இருக்கிறதே, அது வாழ்வின் மிக நுட்பமான கணம். அதனை ஏவாளும் ஆதாம் என்கிற அந்த சிறுகதையில் சின்னப்பன் அவர்கள் ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறார். எனவே எல்லா வகையிலும் பொருத்தமான எழுத்தாளர்களையும் பதிப்பாளர்களையும் வாசகர்களையும் தேர்ந்தெடுத்து இந்த விருது தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜெயகாந்தன் அவர்கள் பெயரால் வழங்கப்பட்ட விருது நம்முடைய சங்கரநாராயணன் அவருடைய நீண்ட எழுத்துலக வாழ்க்கைக்கு கிடைத்திருக்கிற ஒரு உன்னதமான அங்கீகாரம் என்கிற முறையில் அவருக்கு எல்லா வகையிலும் அந்த விருது பொருத்தமானது என்று நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் வாழுகிற காலத்திலேயே எழுதுவதை ஒரு கட்டத்தில் நிறுத்திய பிறகு கூட யாராலும் அசைக்க முடியாத இடத்தில் ஜெயகாந்தன் இருக்கிறார். என்னிடமே சில எழுத்தாளர்கள் சொன்னதும், நாங்கள் எங்கள் சகாக்கள் தான் ஜெயகாந்தனை தாண்டிட்டோம், நீங்க இந்த நீளம் தாண்டதுக்கும் உயரம் தாண்டதுக்கும் ஜெயகாந்தன் குட்டிச்சவர், அவன் சீனச்சுவர், அவனை தாண்டுவது ரொம்ப அரிது, நெருங்க கூட முடியாது. அப்படி சொன்ன சில பேருடைய மொத்த படைப்பை படித்து பார்த்தா கூட ஜெயகாந்தனுடைய ஒற்றை சிறுகதை தந்த அதிர்வுகளை அதெல்லாம் தருவதில்லை. எனவே கிளைம், டால் கிளைம் என்று சொல்வார்கள், அப்படி நிறைய பேர் சொல்லுவார்கள். ஆனால் ஜெயகாந்தன் இன்றைக்கும் தாண்ட முடியாத ஒரு ஆளுமையாக, ஆனால் அதை வாசகர்கள் தான் சொல்லணும், ஒரு எழுத்தாளர் சொல்வது பயனில்லை. ஜெயகாந்தனையும் படித்து பின்னால் வருபவர்களையும் படித்த வாசகன் தான் அதை சொல்ல வேண்டும். தாண்ட இயலாத ஒரு மாபெரும் ஆளுமையாக விளங்கக்கூடிய ஜெயகாந்தன் பெயரால் தரப்படக்கூடிய விருது என்பது பெரும் பரவசத்தை ஏற்படுத்துகிறது என்பதை சொல்லி, நான் சொன்னபோதுதான் அந்த காசோலையை கொடுத்திருக்கிறார்கள். அதனால காசோலை கைக்கு வருதுன்னா என்ன நீங்க கூப்பிடுறதுன்னு அர்த்தம். எனவே அதை ஞாபகப்படுத்தி இந்த விருதுகள் பெற்ற அத்தனை பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி.